அனைவருக்கும் வணக்கம். இந்த நாலு நாள் சீக்வன்ஸ்ல ஆன்மீகம்னா என்ன, உண்மையான ஆன்மீகம்னா என்ன, எப்படி நம்ம வாழ்க்கையை நம்ம ஆரோக்கியமா வச்சுக்கலாம், சந்தோஷமா வச்சுக்கலாம், நிம்மதியான வாழ்க்கை வாழ்றதுக்கு என்ன பயிற்சி செய்யணும், எது சரியான தியானம், இதை பத்தி நம்ம பேசிட்டு இருந்தோம். ஸோ இன்னைக்கு கடைசி நாள்ன்றதுனால இந்த புரிதல், இந்த ஆன்மீக புரிதல், இந்த தியானத்தை பத்தியான புரிதல் சஜ்ஜன சாங்கத்தியம் மூலியமா கேள்வி பதில் மூலியமா ஒன்று கொஞ்சம் நம்ம புரிஞ்சுக்கலாம். சரியான கேள்வி கேட்கிறப்போ சரியான பதில் வரும். உங்க கேள்வி உங்களுக்கும் உபயோகமா இருக்கணும், மற்றவங்களுக்கு உபயோகமா இருக்கணும்.
எல்லாருக்கும் வணக்கம் friends. Thank you Pradeep sir. ஒரு நல்ல கிளாரிட்டியோட ப்ரோக்ரஸ் ஆயிட்டு இருக்கேன்னு நான் நினைக்கிறேன். என்னோட ஃபிசிக்கல் லைஃப் ஒன்று, Spiritual Life ஒரு ஒரு சைடு. அண்ட் ஃபிசிக்கல் லைஃப்ல ஒரு அக்கௌண்டண்ட்டாக என்னோட duty to my clients and others, யார் வந்து எனக்கு ப்ரொஃபஷனல் சர்வீஸ்க்கு வராங்களோ அவங்களுக்கான என்னோட டியூட்டியை நான் செய்யறதுல எந்த குறையும் வைக்கிறது இல்லை. அதே மாதிரி ஒரு ஸ்பிரிச்சுவல் சீக்கரா ஸ்வதர்மா என்னையும் நான் பார்த்துக்கணும். Meditation, புக் ரீடிங், சஜ்ஜன சாங்கத்தியம், இது மூணும் செய்யணும். அதே மாதிரி என்னோட பரதர்மா, அதாவது சர்வீஸ்ல என்னால் முடிஞ்சதை என்ன நான் கான்ட்ரிபியூட் பண்ணணும். ஸோ அதுல வந்து எனக்கு கிடைச்ச ஒரு சின்ன அணில் சேவை அப்படின்னு தான் நான் சொல்லுவேன். பிரெத் எனர்ஜி ஹெல்த் ஃபவுண்டேஷன்ல என்னையும் ஒரு செக்ரட்டரி போஸ்ட் கொடுத்து உங் உங்களோட மிஷன்ல ஒரு சின்ன பார்ட் எனக்கு கொடுத்ததுக்கு ரொம்ப thanks. அதுல நான் வந்து என்னோட டியூட்டியை நான் செய்யணுங்கிறதுல ரொம்ப உறுதியா இருக்கிறதுனால அதுவும் நான் வந்து கம்ப்ளீட் பண்றேன். என்னோட ஹாப்பி என்னோட ஹாப்பி மூமெண்ட்ஸ்க்கு நான் கம்ப்ளீட் பண்றேன். ஸோ இது ரெண்டுமே பேரலா போறது போகிறதுனால எனக்கு ரொம்ப சந்தோஷமாவும் இருக்கு.
Okay, good. So ஸ்பிரிச்சுவலா என்ன இம்பார்ட்டன்ட் பாயிண்ட்ஸ் நீங்க கத்துக்கிட்டீங்க இந்த லாஸ்ட் ஒரு ஃபியூ மந்த்ஸ்? இங்க ஆசிரமத்துக்கு வந்த பிறகு இந்த அகத்தியர் ஆசிரமத்துக்கு நீங்க வந்து வாலண்டரி ஒர்க் பண்ணியிருக்கீங்க முதல்ல, அதுக்கப்புறம் அகத்தியர் ஆசிரமத்துக்கும் அக்கௌண்டண்டா இருக்கீங்க. ஸோ ஒரு ஒன் இயரா இருக்கும் இந்த ஜெர்னி. ஸோ இந்த ஒன் இயரா என்ன இம்பார்ட்டன்ட் பாயிண்ட்ஸ் கத்துக்கிட்டீங்க? அதுக்கு முன்னாடி இல்லாத கிளாரிட்டி இப்போ என்ன வந்திருக்கு?
ஸோ என்னோட தாட்ஸ், எண்ணம், சொல், செயல்ல வந்து ஆஹ் உண்மையா இருக்கணும், ஆத்தென்டிகேட்டடா இருக்கணும், ஆஹ் அது மூணுமே எப்பயுமே ஒன்னா இருக்கணும் அப்படிங்கிறதுல வந்து ஒரு நல்லாவே நல்லாவே ஒரு புரிதல் வந்திருக்கு. அது இருக்கிறச்சே நான் பேசுறதெல்லாம் வந்து சத்தியம் மட்டும்தான். ஸோ நான் வந்து அதுக்கான தனி எஃபர்ட்ஸ் எதுவும் எடுக்க தேவையில்லை. ஸோ என்னோட எண்ணம், சொல், செயல் இது மூணுமே கரெக்டா இருந்ததுன்னா I am happy. அது நான் புரிஞ்சுக்கிட்டது. மைண்ட்ஃபுல்னஸ் என்னோட பிசிக்கல் லைஃப் ஆகட்டும், Spiritual Life ஆகட்டும், ஒரு ஸ்டெப்பு முன்னாடி கொண்டு போயிருக்குன்னு தான் சொல்லணும். என்னோட பிசிக்கல் லைஃப்பை பொறுத்த வரைக்கும் நான் வந்து எங்கெல்லாம் ஸ்ட்ரகிள் பண்ணிட்டு இருந்தேனோ, மைண்ட்ஃபுல்னஸ் வந்து என் அந்த ஒர்க்கை வந்து என்னால் என்ஜாய் பண்ணி பண்ண முடியுது. நான் மைண்ட்ஃபுல்லாக ஒரு ஒர்க்கை பண்றச்சே என்னோட அந்த ஒர்க்கும் நானும் மட்டும்தான் இருப்போம். The entire world dissolve ஆயிடும். ஸோ அவ்வளோ கிளாரிட்டியோட அந்த ஒர்க்கை பண்றச்சே அடுத்தவங்க அதுல வந்து நல்லா இருக்குன்னு சொல்றச்சே இன்னும் சந்தோஷமா இருக்கு. ஸோ அப்போ மைண்ட்ஃபுல்னஸோட பெனிஃபிட்ஸ் வந்து ஒரு ஒரு தடவையும் நான் வந்து பிசிக்கலா உணர்றேன். ஆஸ் ஆஸ் யூஷுவல் அது வந்து ஸ்பிரிச்சுவலுக்கு வந்து ஒத்துழைக்கிறது. என்ன என்னோட க்ரோத்தை வந்து இம்ப்ரூவ் பண்றதுக்கு மைண்ட்ஃபுல்னஸ் ரொம்ப ஹெல்ப் பண்ணுது. மௌனா வந்து ஆசிரமத்துக்கு வந்தா இருக்க முடியும். பட் இங்கே நம்ம பிசிக்கல் லைஃப்ல வந்து டே டு டே ஆக்டிவிட்டீஸ்ல மௌனா வந்து கொஞ்சம் கஷ்டமா தான் இருக்கு. பட் ஸ்டில் மௌனா வந்து ரொம்ப ரொம்ப எனக்கு ரொம்ப பிடிச்ச விஷயம். ஏன்னா நான் மௌனம் அனுசரிக்கிற ஒரு ஒரு தடவையும் ஆஹ் நான் தனியாகவும் எனக்குள்ள நடக்கிற விஷயங்கள் தனியாகவும் ரெண்டு தனி என்டிட்டி மாதிரி எனக்கு தெரியும். ஆஹ் அப்ப வந்து நான் நான் எங்க தப்பு பண்றேன் அப்படிங்கிறது வந்து ரொம்ப நல்லா எனக்கே தெரியும். ஆஹ் நான் சொல்றது புரியுதுன்னு நினைக்கிறேன். ஒரு ஒரு மிரர்ல வந்து என்னையே நான் பாக்குற மாதிரி இருக்கு. அந் நான் வந்து வேற, அந்த மிரர்ல பாக்குற விஷயம் வேற, அது என்ன நினைக்கிறது அப்படிங்கிறது வந்து தெரியுது. நான் எங்க கோர்ஸ் கரெக்ட் பண்ணணுங்கிறது ரொம்ப அழகா தெரியுது. ஸோ நான் லைஃப்பை என்ஜாய் பண்ணிட்டு இருக்கேன் ஒரு ஒரு க்ஷணமும்.
Good, very good. So இதில் இம்பார்ட்டன்ட் வந்து சர்வீஸ். சர்வீஸ் பண்ண பண்ண நம்ம வாழ்க்கையில் நிறைய அந்த கர்மாவோட பேகேஜ் குறைஞ்சிட்டு நம்ம முன்னேறி போயிட்டே இருப்போம். ஓகே, உனக்கு கொஞ்சம் சந்த வாழ்க்கையில நிம்மதி. தியானம் பண்ணா சந்தோஷம், சர்வீஸ் பண்ணா நிம்மதி. இதுதான் ஃபார்முலா. உங்களுக்காக வாழ்றது சந்தோஷம், மற்றவங்களுக்காக வாழ்றது நிம்மதி. ஸோ சந்தோஷமும் நிம்மதியும் ரெண்டும் இருந்தால் தான் அது பரிபூர்ணமான வாழ்க்கை. இந்த வாழ்க்கையில இன்னைக்கு நீங்க எப்படி இருக்கீங்க, இந்த நேரம் இந்த நிமிஷம் தான் உங்க கையில இருக்கு. இந்த நிமிஷம் சரியானது பண்றீங்களா? இந்த நிமிஷம் நீங்க சரியா வாழ்ந்தீங்கன்னாக்கா அடுத்த நிமிஷமும் அது ஆட்டோமேட்டிக்கா சரியானதாக தான் இருக்கும். நாற்பது நாள் தொடர்ந்து தியானம் பண்ணுங்க. டெய்லி புக்ஸ் படிங்க, நல்ல புக்ஸ் படிங்க. ஓகே, டெய்லி மைண்ட்ஃபுல்னஸ் ப்ராக்டிஸ் பண்ணுங்க. நேச்சரோட டைம் ஸ்பெண்ட் பண்ணுங்க. ஒன் ஹவர் டெய்லி வாக்கிங் போங்க, எக்ஸசைஸ் பண்ணுங்க. இந்த இதெல்லாம் பண்ணீங்கன்னாக்கா ஆட்டோமேட்டிக்காக மைண்டு கிளியர் ஆகும். ஸோ மைண்டு கிளியராக இருக்கிறப்போ சிம்பிளாக இருக்கும். அது தெரிஞ்சுக்கணும், இது தெரிஞ்சுக்கணுன்றது எல்லாமே வந்து mind curiosity. You have to live a peaceful life. ஒரு நிம்மதியான வாழ்க்கை, ஒரு ஆரோக்கியமான வாழ்க்கை, அது மேலே ஃபோக்கஸ் பண்ணு. கியூரியாசிட்டிக்கு இடம் கொடுக்காது. இந்த ரிலேஷன்ஷிப்ஸை கேட்கற தொட்டு ஒரு எக்ஸாம்பிள் சொல்றேன். சில பேர் வந்து, நான் பொதுவாக சொல்றேன், உங்களை சொல்லலை, பொதுவாக சொல்றேன். சில பேர் வந்து இந்த ஸ்பிரிச்சுவாலிட்டியை தப்பாக புரிஞ்சுப்பாங்க. எப்படி தப்பாக புரிஞ்சுப்பாங்க அப்படின்னா, அவங்களுக்கு வந்து ஏற்கனவே ஒரு ரிலேஷன்ஷிப்ல இருப்பாங்க, ஏற்கனவே கல்யாணம் இருக்கும், அவங்களுக்கு ஏதோ மேரேஜ்ல சில ப்ராப்ளம், எமோஷனல் கனெக்ஷன் இல்லை, ஏதோ ஒரு மன வருத்தம் அது இருந்துட்டு போட்டோம். சடனாக இன்னொருத்தர் எங்கேயோ மீட் பண்ணுவாங்க, ஒரு ஆஃபீஸ்லயோ கொல்லிலையோ ஏதோ ஒரு இடத்துல வெளியில மீட் பண்ணுவாங்க. மீட் பண்ணோன்னா ஒரு இன்ஸ்டன்ட் அட்ராக்ஷன் இருக்கும். அவங்க உடனே அது ஓகே, நம்ம சோல்மேட்ஸா இருக்கலாம், நம்ம ட்வின் ஃபிளேம்ஸா இருக்கலாம், அதனாலதான் இவ்வளோ அட்ராக்ஷன் இருக்கு, நம்மளோட ஜென்மம் போன ஜென்மத்துல எதனா நம்மளோட ஜென்மம் கலந்து இருக்கலாம், அதுக்கோசரம் தான் இந்த மாதிரிலாம் ஃபீலிங் இருக்கு, எல்லாம் ஃபீலிங்காகவே இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு இந்த பாஸ்ட் லைஃப்ஸ் இதெல்லாம் கொண்டு வருவாங்க, கற்பனை உலகத்துக்கு போயிடுவாங்க. சிம்பிள் ஃபேக்ட் என்ன, தேர் கெட்டிங் அட்ராக்டட், அவ்வளோதான். அதுதான் சிம்பிள் ஃபேக்ட். ஓகே, என் மேல உனக்கு அட்ராக்ஷன் இருக்கு, உன் மேல எனக்கு அட்ராக்ஷன் இருக்கு, பட் இருந்தாலும் எனக்கும் கல்யாணம் ஆயிடுச்சு, உனக்கும் கல்யாணம் ஆயிடுச்சு, நம்ம டிசிப்ளின்டா வாழ்க்கை வாழ்ந்துக்கலாம், அட்ராக்ஷன் இருக்கு, பட் இருந்தாலும் I have to stick on to my dharma, I have to stick on to my family அப்படின்ட்டு ஒரு பேலன்ஸ்டு ஸ்டேட்ல வாழ்க்கை முன்னாடி கொண்டு போறது தான் காமன் சென்ஸ். ரியல் ஸ்பிரிச்சுவாலிட்டினா என்ன? ஓகே, பாஸ்ட் லைஃப்ஸ் இருந்துட்டு போட்டோம், ஆனா அது கதம் கதம் முடிஞ்சது முடிஞ்சு போச்சு. இந்த ஜென்மத்துல நான் ஆல்ரெடி மேரிட், நீ already married, so maintain distance, discipline அப்படின்ட்டு சொல்லிட்டு போறது தான் ஸ்பிரிச்சுவாலிட்டி, உண்மையான ஸ்பிரிச்சுவாலிட்டி. இதுல அந்த பாஸ்ட் லைஃப்ஸ் இருக்கு, இந்த பாஸ்ட் லைஃப்ஸ் இருக்கு, சோல்மேட்டு அது இதுன்னு சொல்லிட்டு லைஃப்பை காம்ப்ளிகேட் பண்ணிக்கூடாது. தெளிவா வாழணும், சிம்பிளா வாழணும்.